மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் இப்ப முடிய போறதா சொல்லி வெளியாயிருக்கிற ஒரு செய்தியானது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. நல்லா போயிட்டு இருந்த இந்த சீரியல் முடிவுக்கு வர என்ன காரணம், எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல பிரைம் டைம்ல ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கிற சீரியல் தான் மீனாட்சி பொண்ணுங்க. இந்த சீரியல் அம்மா பொண்ணுங்க பாசத்தை மையமா வச்சு எடுத்ததுனால தமிழக மக்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்துச்சு. இது வரைக்கும் சுமார் 618 எபிசோடு ஒளிபரப்பாயிருக்கிற நிலையில திடீர்னு இந்த சீரியல் முடிவுக்கு வர போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. நல்லா போயிட்டு இருக்க சீரியல் ஏன் இப்ப முடிக்க போறாங்க அப்படின்னு பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறதுனாலையும் இந்த சீரியலோட டிஆர்பில தொடர்ந்து கம்மியா வந்துட்டு இருக்கிறதுனாலையும் வேற வழி இல்லாம சீரியலை முடிக்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த சீரியலோட கிளைமாக்ஸ் எபிசோட அடுத்து ஒரு சில வாரத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா ஒளிபரப்பாக போறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.